Thaiveedu September மாத இதழ் 2024. கடவுள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு காத்திருக்கின்றார். எழுத்துருவாக்கம் லியோ ரோல்ஸ்ரோய், தமிழாக்கம் என்.கே. மகாலிங்கம், குரல் வடிவம் கு. பிரபு. எழுத்தாளர் பற்றிய சிறு குறிப்பு. லியோ ரோல்ஸ்ரோய் 1828 1910 ரஷ்ய எழுத்தாளர், ஆன்மீக சிந்தனையாளர், உலக இலக்கியத்தின் மாபெரும் எழுத்தாளர்களில் ஒருவராகவும் செல்வாக்குள்ளவராகவும் கணிக்கப்படுகின்றார். அவருக்கு இலக்கியத்திற்கான நோபல் பரிசு 6 முறையும் சமாதானத்திற்கான நோபல் பரிசு 2 முறையும் பரிந்துரைக்கப்பட்டது. ஆனால் கிடைக்கவில்லை. ரஷ்ய நிலப்பிரபுத்துவ குடும்பத்தில் பிறந்தவர். War and Peace, Anna Karenina போன்ற மாபெரும் நாவல்களையும் The Death of Ivan Ilyich, Family Happiness, Hadji Murat போன்ற குறு நாவல்களையும் நூற்றுக்கணக்கான சிறுகதைகளையும் எழுதியுள்ளார். The Kingdom of God is Within You என்ற நூல் காந்தியையும் மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர் போன்றவர்களையும் வெகுவாக பாதித்தது. அதிலே வன்முறையற்ற எதிர்ப்பு போன்ற கருத்துக்களை எடுத்து கூறுகின்றார். பல கட்டுரை நூல்களையும் எழுதியிருக்கின்றார். ஆழ்ந்த ஆன்மீக விழிப்புணர்ச்சியை அடைந்த பின் எழுதியது கன்ஃபியூசன் என்ற அபுனைவு நூல். ஜேசுநாதரின் மலை பிரசங்கம் அவரை ஓர் தனியா பற்றுள்ள கிறிஸ்தவ அராஜகவாதியாகவும் அமைதிவாதியாகவும் ஆக்கியது. ஜெர்மன் மொழியிலே அவர் வாசித்த திருக்குறள் அவரை அகிம்சாவாதி ஆக்கியது. காந்தி அவரிடம் கேட்ட அறிவுரைகளுக்கு அவர் காந்திக்கு எழுதிய A Letter of a Hindu கடிதங்கள் தொகுப்பாக்கம் பெற்றுள்ளன. அதிலே அகிம்சை கருத்துக்களை காந்திக்கு எடுத்து கூறியுள்ளார். இறுதி காலத்தில் அவர் புலால் உணவை தவிர்த்து சைவ உணவையே உட்கொண்டிருக்கின்றார். அவரின் இறுதி நாட்கள் பற்றிய அருமையான திரைப்படம் the last station. பலர் இவரின் படைப்புகள் பற்றி புகழ்ந்து எழுதியுள்ளார்கள். வெர்ஜீனியா வூல்ஃப் இவரை நாவலாசிரியர்கள் அனைவரிலுமே மிக உயர்ந்தவர் என்று சொல்லியிருக்கின்றார். டோஸ்ட்ரோயேவ்ஸ்கி அவருடைய நாவல்களை விரும்பி வாசித்து புகழ்ந்துள்ளார். ஆண்டன் செக்கோவ் அவருடன் நேரடி தொடர்பு வைத்திருந்தவர். ஹுஸ்ரா ஃபைப்ளோவியர் இவரின் போரும் சமாதானமும் நாவலை வாசித்த பின் எத்தகைய உயர்தரமான கலைஞர், எத்தகைய உளவியலாளர் இவர் என்று புகழ்ந்துள்ளார். பிரித்தானியாவைச் சேர்ந்த விமர்சகரும் கவிஞருமான மேத்யூ அர்னால்ட் ரோல்ஸ்ரோயின் நாவல் ஒரு கலை படைப்பல்ல, வாழ்க்கையின் ஒரு பகுதி என்கின்றார். எல்லோரும் உலகத்தை மாற்றுவோம் என்று நினைக்கின்றார்கள், ஆனால் எவருமே தன்னை மாற்ற நினைப்பதில்லை என்பது அவருடைய சிறந்ததொரு மேற்கோள்.
கதைக்குள் செல்வோம். கடவுள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு காத்திருக்கின்றார். விளாடிமிர் என்ற நகரில் இவான் டிமிட்ரிவிச் அக்சியோனோவ் என்ற வணிகன் ஒருத்தன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு 2 கடைகளும் ஒரு வீடும் சொந்தமாக இருந்தன. அக்சியோனோவ் அழகானவன், வெண்ணிற சுருள்முடியுடையவன், நிறைந்த வேடிக்கையும் பாடுவதில் மிகவும் விருப்பமும் உடையவன். இளம் வயதாக இருக்கையிலே மது அருந்தவும் வெளிக்கிட்டிருந்தான். அதிகம் மது அருந்தியிருந்தால் பெரும் கலகமும் செய்வான். ஆனால் மணம் முடித்த பின் மது அருந்துவதை நிறுத்திவிட்டான். அவ்வப்போது அருந்துவதை தவிர. கோடை காலத்தில் ஒரு நாள் அக்சியோனோவ் நிஸ்னி சந்தைக்கு செல்ல வெளிக்கிட்டான். தன் குடும்பத்திற்கு சென்று வருகின்றேன் என்று சொன்னான். அப்போது அவருடைய மனைவி, இவான் டிமிட்ரிவிச், இன்றைக்கு நீ குடிக்காதே, ஏனென்றால் நான் இரவு உன்னை பற்றி கெட்ட கனவொன்று கண்டேன். அக்சியோனோவ் சிரித்துவிட்டு, நான் சந்தைக்கு போனவுடன் களியாட்டம் ஆடத் துவங்கி விடுவேன் என்று நினைக்கின்றாயா என்றான். அவருடைய மனைவி, நான் எதற்காக பயப்படுகின்றேன் என்று எனக்கு தெரியாது. ஆனால் நான் ஒரு கெட்ட கனவொன்று கண்டேன், அதற்காகத்தான் பயப்படுகின்றேன். நீ நகரத்திலிருந்து திரும்பி வந்து தலையிலிருந்து தொப்பியை எடுத்த போது உன்னுடைய தலைமுடி முழுவதும் நரைத்திருந்ததை கண்டேன். அது கூடாது, அது கெட்ட கனவு என்றாள். அக்சியோனோவ் சிரித்துவிட்டு சொன்னான், அது ஒரு அதிர்ஷ்டமான கனவு. நான் என்னுடைய பொருட்கள் அத்தனையையும் விற்றுவிட்டு உனக்கு சில பரிசு பொருட்களையும் கொண்டு வருவேன், இருந்து பார் என்றான். அப்படி குடும்பத்திற்கு விடை சொல்லிவிட்டு தன் வண்டியில் ஏறிச் சென்றான். அவன் பயணத்தில் அரைவாசி தூரம் கடந்தபோது அவனுக்கு தெரிந்த இன்னொரு வணிகனையும் கண்டான். அவர்கள் இருவரும் அன்றிரவு ஒரே விடுதியில் தங்கினார்கள். இருவரும் ஒன்றாக தேநீர் அருந்தினார்கள். அடுத்தடுத்த அறையில் தூங்கவும் சென்றார்கள். அக்சியோனோவ் காலையில் நேரம் சென்று தூங்கும் வழக்கமுடையவன் அல்ல. காலை இன்னும் குளிர்ச்சியாக இருக்கையிலேயே அவன் தன் பயணத்தை துவங்க நினைத்து தன் வண்டி ஓட்டியை அழைத்து அதிகாலையில் குதிரைகளை வண்டியிலே கட்டச் செய்தான். பின்னர் விடுதியின் எதிரே இருந்த குடிசையில் வாழ்ந்த விடுதி உரிமையாளரிடம் விடுதி கட்டணத்தை செலுத்திவிட்டு தன் பயணத்தை துவங்கினான். ஒரு 25 மைல் தூரத்தை கடந்த பின் குதிரைகளுக்கு தீனி கொடுப்பதற்காக வண்டியை நிறுத்திவிட்டு விடுதிக்கு போகும் பாதையொன்றிலே சற்று நேரம் இளைப்பாறினான். பின் விடுதி முகப்பிற்கு சென்று தண்ணீரை சமோவார் பாத்திரத்திலே சூடாக்கச் சொல்லிவிட்டு தன் கிட்டாரை எடுத்து வாசிக்கத் தொடங்கினான். திடீரென்று 3 குதிரைகள் பூட்டிய வண்டி ஒன்று மணி அடித்து கொண்டு வந்து நின்றது. அதிலிருந்து ஒரு அதிகாரி இறங்கினார். அவருக்கு பின்னால் 2 படை வீரர்களும் இறங்கினார்கள். அதிகாரிகள் அக்சினோவிடம் வந்து அவன் யார், எங்கே இருந்து வருகின்றான் என்ற கேள்விகளை கேட்கத் தொடங்கினார். அக்சியோனோவ் அவற்றிற்கு முழு பதில்களையும் சொல்லிவிட்டு, என்னுடன் தேநீர் அருந்த வரமாட்டீர்களா?
என்று அவர்களை கேட்டான். ஆனால் அதிகாரியோ மேலும் பல குறுக்கு கேள்விகளை கேட்டார். நேற்றிரவு நீ எங்கே தங்கினாய்? தனியாகவா அல்ல இன்னொருவர் வணிகனுடனா? அந்த வணிகனை இன்று காலையில் கண்டாயா? ஏன் நீ அதிகாலையில் விடுதியை விட்டு வெளியேறினாய்? அக்சியோனோவ் இந்த கேள்விகளை ஏன் கேட்கின்றார்கள் என்று வியந்தான். இருந்தும் நிகழ்ந்தவை எல்லாவற்றையும் விவரித்தான். அத்துடன், என்னை ஒரு கள்வனைப் போலோ கொள்ளைக்காரனைப் போலவோ எண்ணி கேள்வி கேட்கின்றீர்கள் ஏன்? நான் என் வியாபாரம் சம்பந்தமாக பயணம் செய்கின்றேன். என்னை இப்படி கேள்வி கேட்க தேவையில்லை என்றான். அந்த அதிகாரி தன்னுடன் வந்த இராணுவ வீரர்களை அழைத்தார். பின், நான் இந்த மாவட்டத்தின் போலீஸ் அதிகாரி. நேற்றிரவு விடுதியில் உன்கூட தங்கிய வணிகன் தொண்டை அறுக்கப்பட்டு இறந்துள்ளான். அதனால் உன்னை விசாரிக்கின்றேன். உன்னுடைய உடைமைகளை நாங்களே தேட வேண்டும் என்றான். இராணுவ வீரர்களும் போலீஸ் அதிகாரிகளும் அக்சினோவின் பயண மூட்டைகளினுள்ளே தேடினார்கள். சடுதியாக அதிகாரி ஒரு பையுக்குள்ளே இருந்த ஒரு கத்தியை வெளியே எடுத்து, யாருடைய கத்தி இது என்று கேட்டான். அக்சியோனோவ் தன்னுடைய பொதிக்குள்ளிருந்து ரத்தம் தோய்ந்த கத்தி ஒன்றை எடுத்ததைக் கண்டு பயந்து போனான். இந்த கத்தியில் எப்படி ரத்தம் வந்தது? அக்சியோனோவ் பதிலளிக்க முயன்றான். ஆனால் ஒரு வார்த்தை கூட பேச முடியவில்லை. திக்கி திணறவே முடிந்தது. எனக்கு தெரியாது, இது என்னுடையதல்ல. அதன் பின் போலீஸ் அதிகாரி சொன்னார், இன்று காலை அந்த வணிகன் தொண்டை வெட்டப்பட்டு கட்டிலே கிடந்தான். உன்னால் மட்டுமே அதை செய்திருக்க முடியும். வீடு உள்ளால் பூட்டப்பட்டிருந்தது. அங்கே வேறு எவரும் இருக்கவில்லை. உன்னுடைய பையுக்குள் இந்த கத்தி இருக்கிறது. உன்னுடைய முகமும் பாவனைகளும் உன்னை காட்டிக் கொடுக்கின்றன. எப்படி நீ கொன்றாய் என்பதை எனக்கு சொல். எவ்வளவு பணம் அவனிடமிருந்து களவெடுத்தாய்? அக்சினோவ் தான் அதை செய்யவில்லை என்றும், வணிகருடன் சேர்ந்து தேநீர் அருந்திய பிறகு அவனை தான் காணவில்லை என்றும், தனக்கு சொந்தமான 1000 ரூபிள்களை தவிர தன்னிடம் வேறு பணம் எதுவுமில்லை என்றும், அந்த கத்தி தன்னுடையதல்ல என்றும் சத்தியம் செய்தான். ஆனால் அவருடைய குரல் உடைந்து போய்விட்டது. முகம் பழுப்பேறிவிட்டது. அச்சத்தால் நடுங்கினான், குற்றமிழைத்தவனைப் போல. போலீஸ் அதிகாரி அவனை கட்டி போட்டு வண்டியிலே ஏற்றும்படி தன் இராணுவ வீரர்களுக்கு கட்டளையிட்டார். அவர்கள் அவனுடைய கால்களை கட்டி போட்டு வண்டியிலே வீசிய போது அவன் சிலுவை குறி போட்டுக்கொண்டு விக்கி விக்கி அழுதான். அவனிடமிருந்த பணத்தையும் பொருள்களையும் அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். அவனை அருகே இருந்த ஒரு நகரத்துக்கு அனுப்பி அங்கேயே சிறை வைத்தார்கள்.
விளாடிமிரில் அவனுடைய குணநலம் பற்றி விசாரித்தார்கள். அந்த நகரத்திலே வாழ்ந்த வணிகரும் பிறரும் முந்தைய காலத்தில் அவன் குடித்து தன் நேரத்தை வீணாக்கினான், ஆனால் நல்லவன் என்றும் சொன்னார்கள். அதன் பிறகு வழக்கு நடந்தது. ரியாசானில் உள்ள ஒரு வணிகனை அவன் கொலை செய்ததாகவும் அவனிடமிருந்து 25,000 ரூபிள் கொள்ளையடித்ததாகவும் குற்றஞ்சாட்டப்பட்டான். அவனுடைய மனைவி பரிதவித்து போனாள். எதை நம்புவதென்று அவளுக்கு தெரியவில்லை. அவளுடைய குழந்தைகள் எல்லோரும் சிறியவர்கள். அவர்களில் ஒன்று பால்குடி. அவர்கள் எல்லோரையும் அழைத்து கொண்டு அவன் சிறையிருக்கும் நகரத்திற்கு சென்றாள். முதலில் அவனை பார்க்க அதிகாரிகள் அனுமதிக்கவில்லை. மிகவும் இரங்கி வேண்டியதன் பின் அதிகாரிகளிடமிருந்து உத்தரவு கிடைத்தது. பின் அவளை அவர்கள் அவனிடம் அழைத்துச் சென்றார்கள். அவள் தன் கணவனை சிறைச்சாலை உடையிலே சங்கிலியால் கட்டப்பட்டு கள்வர்களுடன் குற்றவாளிகளுடன் கண்டபோது மயங்கி விழுந்து விட்டாள். விழுந்தவள் மூர்ச்சை தெளிய அதிக நேரம் எடுத்தது. பின் தன் பிள்ளைகளை அருகே அழைத்து வைத்துக் கொண்டு அவனருகிலே இருந்தாள். வீட்டு நிலைமைகளை சொன்னாள். பின் என்ன நடந்தது என்று கேட்டாள். நடந்தவை எல்லாவற்றையும் அவன் சொன்னான். இப்போது நாங்கள் என்ன செய்வது என்று கேட்டாள். அப்பாவி மனிதர் ஒருத்தரை இறக்க விடக்கூடாது என்று ஜாருக்கு விண்ணப்பிக்க வேண்டும் என்றான். ஜாருக்கு தான் விண்ணப்பித்து விட்டதாக அவள் சொன்னாள். ஆனால் அது ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்றாள். அக்சியனோவ் அதற்கு பதிலளிக்காமல் மனம் தளர்ந்து போய் கீழே பார்த்து கொண்டிருந்தான். அதற்கு பிறகு மனைவி சொன்னாள், உன்னுடைய தலைமுடி நரைத்திருந்தது என்று நான் கனவு கண்டது பொய்யல்ல, அது நினைவாகியிருக்கிறதா? அந்த நாளில் நீ பயணம் போயிருக்க கூடாது. அவனுடைய தலைமுடியை தன் விரல்களால் கோதிவிட்டாள். என் அன்பே, உன்னுடைய மனைவிக்கு உண்மையைச் சொல், அதை நீ செய்தாயா? அப்போ நீயும் என்னை சந்தேகிக்கிறாயா என்றான் அக்சினோவ் தன் முகத்தை கைகளுக்குள் மறைத்து கொண்டே. பின் அழத் துவங்கினான். படைவீரன் ஒருவன் வந்து மனைவியையும் குழந்தைகளையும் போய்விட வேண்டும் என்று சொன்னான். அக்சியனோவ் கடைசி முறையாக தன் குடும்பத்திற்கு விடை கூறினான். அவர்கள் போனபின் அக்சியனோவ் தான் என்ன சொன்னான் என்பதை நினைவில் மீட்டான். தன் மனைவி கூட தன்னை சந்தேகித்த போது அவன் தனக்குத்தானே சொல்லிக் கொண்டான், கடவுளுக்கு மட்டும்தான் உண்மை தெரியும் போலும். அவனிடம் மட்டும்தான் நாங்கள் விண்ணப்பிக்க வேண்டும். அவனிடமிருந்து மட்டும்தான் நாங்கள் கருணையை எதிர்பார்க்கலாம். அதன் பின் அக்சியோனோவ் எந்த விண்ணப்பமும் செய்யவில்லை. எல்லா நம்பிக்கைகளையும் கைவிட்டு கடவுளை மட்டும் பிரார்த்தித்தான். அக்சினோயோவுக்கு கசையடி கொடுக்கவும் பின் சுரங்கத்திற்கு அனுப்பவும் தண்டனை விதிக்க தீர்ப்பளிக்கப்பட்டது. முடிச்சு போட்ட கசையால் அவனை அடித்தார்கள். முடிச்சால் ஏற்பட்ட காயங்கள் ஆறியவுடன் அவனை மற்ற குற்றவாளிகளுடன் அழைத்துச் சென்றார்கள்.
26 ஆண்டுகள் அக்சினோயோவ் குற்றவாளியாக சைபீரியாவில் வாழ்ந்தான். அவனுடைய தலைமுடி பனி போல வெள்ளையாக மாறிவிட்டது. அவனுடைய தாடி நீளமாக மெலிந்து சாம்பல் நிறமாக வளர்ந்துவிட்டது. அவனுடைய களிப்பெல்லாம் மறைந்துவிட்டது. உடல் கூனிவிட்டது. மெதுவாக நடந்தான். குறைவாகவே பேசினான். சிரிக்கவே இல்லை. ஆனால் அடிக்கடி பிரார்த்தித்தான். சிறையிலே அக்சியோனோவ் சப்பாத்துக்கள் தைக்க பழகினான். கொஞ்சம் பணம் உழைத்தான். அதை கொண்டு புனிதர்களின் வாழ்க்கை என்ற நூலை வாங்கினான். சிறையிலே சற்று வெளிச்சம் இருந்தபோது அதை வாசித்தான். ஞாயிறுகளில் சிறையில் உள்ள தேவாலயத்துக்கு சென்று பாடங்களை வாசித்தான். சேத்திசை குழுவிலே பாடினான். அவனுடைய குரல் இன்னும் இனிமையாகவே இருந்தது. சிறைச்சாலை அதிகாரிகள் அக்சியோனோவை அவனுடைய அடக்கத்திற்காக விரும்பினார்கள். சக சிறை கைதிகள் அவனை மரியாதையாக நடத்தினார்கள். அவனை அவர்கள் தாத்தா என்றும் புனிதர் என்றும் அழைத்தார்கள். அதிகாரிகளிடம் எதை பற்றியாவது முறையிட விரும்பினால் அவனையே எப்போதும் அவர்களுடைய பேச்சாளராக அனுப்பினார்கள். சிறை கைதிகளிடையே வாய்ச்சண்டை ஏற்பட்டால் சரியானதையே செய்வான் அவன் என்று அவனிடமே வந்தார்கள். வீட்டிலே இருந்து எந்த விதமான செய்தியும் அக்சியோனோவுக்கு வரவில்லை. அவனுடைய மனைவியும் குழந்தைகளும் இன்னும் உயிருடன் இருக்கிறார்களா இல்லையா என்பது கூட அவனுக்கு தெரியாது. ஒரு நாள் சிறைச்சாலைக்கு புதியதொரு குற்றவாளிகள் கூட்டம் ஒன்று வந்தது. மாலை நேரத்தில் பழைய சிறை கைதிகள் புதிய குற்றவாளிகளை சுற்றி கூடியிருந்து எந்த நகரத்திலிருந்து அல்லது கிராமத்திலிருந்து அவர்கள் வருகின்றார்கள் என்றும் என்ன குற்றத்திற்காக அவர்கள் தண்டனை பெற்றார்கள் என்றும் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். புதியவர்களிடையே அக்சியனோவும் இருந்து கொண்டு அவர்கள் சொல்வதை குனிந்த தலை நிமிராமல் கேட்டுக்கொண்டிருந்தான். உயரமான 60 வயதுள்ள வலிமையான ஒட்ட வெட்டப்பட்ட நரைத்த தாடியுள்ள ஒரு குற்றவாளி ஏன் அவர்கள் என்னை கைது செய்தார்கள் என்பதை சொல்லிக் கொண்டிருந்தான். நண்பர்களே, நான் சரக்கு வண்டியில் கட்டப்பட்டிருந்த ஒரு குதிரையை எடுத்தேன். அதற்காக நான் கைது செய்யப்பட்டு களவெடுத்தேன் என்று குற்றஞ்சாட்டப்பட்டேன். நான் வேகமாக வீடு செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் அதை எடுத்தேன். வீடு சென்றவுடன் அதை போகச் சொல்லிவிட்டேன் என்றேன். அத்துடன் அந்த வண்டி ஓட்டியும் என்னுடைய உற்ற நண்பன். அது பரவாயில்லை என்றேன். அவர்கள் சொன்னார்கள், இல்லை, நீ அதை களவெடுத்தாய் என்றார்கள். ஆனால் அதை எப்போது எங்கே களவெடுத்தேன் என்று அவர்கள் சொல்லவில்லை. ஆனால் நான் ஒரு முறை உண்மையில் ஒரு தவறு செய்திருந்தேன். அதற்கான தண்டனையை அனுபவிக்க நான் இங்கே இப்போ வந்திருக்க வேண்டும். ஆனால் அதை அவர்கள் கண்டுபிடிக்கவில்லை. இப்போது இங்கே நான் செய்யாத குற்றத்துக்காக அனுப்பப்பட்டிருக்கின்றேன். ஓ, நான் உங்களுக்கு ஒரு பொய் சொல்லுகிறேன். சைபீரியாவுக்கு முன்பு வந்திருக்கிறேன். ஆனால் பலகாலம் இங்கே தங்கவில்லை. நீ எவ்விடத்திலிருந்து வருகிறாய் என்று ஒருத்தன் கேட்டான்.
விளாடிமிலிருந்து. என்னுடைய குடும்பம் அந்த நகரம்தான். என்னுடைய பெயர் மக்கர். என்னை செமியோவின் என்றும் அழைப்பார்கள். அக்சியனோவ் தன் தலையை தூக்கிச் சொன்னான். செமினியோவிச், விளாடிமிரை சேர்ந்த அக்சியனோவ் என்ற வணிகனை பற்றி ஏதாவது தெரியுமா? அவர்கள் இன்னும் உயிருடன் இருக்கிறார்களா? அவர்களை தெரியுமா என்றா கேட்கின்றீர்கள்? நிச்சயமாக அவர்களை நன்றாக தெரியும். அக்சியனோவ் குடும்பம் ஒரு பணக்கார குடும்பம். அவர்களுடைய தந்தை சைபீரியாவில் இருக்கின்றார். எங்களைப் போல அவரும் பாவம் செய்தவர் போலும் உங்களை பொறுத்தவரை. தாத்தா, நீங்க எப்படி இங்கே வந்தீர்கள்? அக்சியனோவ் தன்னுடைய துரதிர்ஷ்டத்தை பற்றி பேச விரும்பவில்லை. பெருமூச்சு மட்டும் விட்ட பின், என்னுடைய பாவத்திற்காக நான் 26 ஆண்டுகள் இந்த சிறையில் இருக்கின்றேன். என்ன பாவம் செய்தீர்கள் என்று மக்கர் செமினியோச் கேட்டான். அக்சியனோவ், சரி சரி, இதற்கு நான் தகுதியானவனாக இருக்கலாம். அதற்கு மேல் அவன் ஒன்றும் சொல்லவே இல்லை. ஆனால் அவனுடைய தோழர்கள் அவன் எப்படி அங்கே வந்தான் என்று சொன்னார்கள். யாரோ ஒருத்தர் ஒரு வணிகனை கொன்றுவிட்டு அக்சியனோவின் உடைமைக்குள் அந்த கத்தியை வைத்திருக்கின்றார்கள். அதனால் அக்சியனோவ் அநியாயமாக தண்டனைக்கு ஆளாகியிருக்கிறான் என்றும் சொன்னான். அதை கேட்ட மக்கர் செமினியோச் அக்சினோவை பார்த்தான். பின் தன் தொடையிலே தட்டி, இது ஆச்சரியம், உண்மையில் ஆச்சரியம். நீங்கள் எப்படி வயதாகி போனீர்கள் தாத்தா? அவன் ஏன் இப்படி ஆச்சரியப்பட்டான் என்று மற்றவர்கள் அவனை கேட்டார்கள். அக்சியனோவை முன்னர் அவன் எங்கே பார்த்தான்? ஆனால் மக்கர் செமினியோச் அதற்கு பதிலளிக்கவில்லை. ஒன்றை மட்டும் சொன்னான், தோழர்களே, நாங்கள் இங்கே சந்திப்பது ஆச்சரியம்தான் என்றான். இந்த மனிதருக்கு அந்த வணிகனை கொன்றது யாரென தெரிந்திருக்கலாம் என்று இந்த வார்த்தைகள் அக்சினோவை சிந்திக்க வைத்தன. அதனால், செமினியோனிச், நீ அந்த விஷயத்தை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறாய் அல்லவா? ஆகவே சில வேளை நீ என்னையும் முன்பு பார்த்திருக்கலாம் என்றான். எப்படி நான் கேள்விப்பட்டிருக்கலாம்? உலகத்தில் நிறைய வதந்திகள் உலாவுகின்றன. அது நடந்தது பல காலத்திற்கு முன்பு. நான் கேள்விப்பட்டேன் என்பதையே நான் மறந்துவிட்டேன். யார் அந்த வணிகனை கொன்றது என்பதை பற்றி நீ கேள்விப்பட்டிருக்கலாம் என்றான் அக்சியனோவ். மக்கர் செமியோனிச் சிரித்துவிட்டு, பையில் இருந்த கத்தியை வைத்திருந்தவன் தான் கொன்றிருக்கலாம். வேறொருத்தன் அந்த கத்தியை அங்கே மறைத்து வைத்திருந்தால் அவனை கண்டுபிடிக்கும் வரை அவன் கள்வன் அல்ல என்பது முதுமொழி அல்லவா? உன்னுடைய தலைக்கு கீழிருந்த பையுக்குள் எப்படி ஒருத்தன் கத்தியை வைக்க முடியும்? அப்படி வைக்கும்போது நீ கட்டாயம் எழும்பி இருப்பாய் அல்லவா?
இந்த வார்த்தைகளை அக்சியனோவ் கேட்டபோது இவன்தான் அந்த வணிகனை கொன்றது என்பது நிச்சயம் என்று நம்பினான். அக்சியனோவ் எழுந்து வெளியே சென்றான். அன்றிரவு முழுவதும் துயிலாமல் விழித்திருந்தான். மிகவும் துயருற்றிருந்தான். பலவிதமான படிமங்கள் மனத்திலே எழுந்து கொண்டே இருந்தன. அன்று அவன் சந்தைக்கு வெளிக்கிட்டுச் சென்றபோது அவன் மனைவி நின்ற கோலமும் மனத்திலே வந்தது. அவள் தற்போது இங்கே நிற்பது போல தெரிந்தாள். அவளுடைய முகம், அவளுடைய கண்கள் அவன் முன்னாலே தோன்றின. அவள் கதைப்பதும் சிரிப்பதும் அவனுக்கு கேட்டன. அதன்பின் தன் குழந்தைகளைக் கண்டான். மிகச் சிறியவர்களாக அப்போதிருந்தது போல. ஒன்று சிறிய உடையிலே அணிந்திருந்தது, மற்றொன்று தாயின் முலையிலே பால் குடித்துக் கொண்டிருந்தது. அதன்பின் அவன் தன்னை பற்றி நினைத்தான். இளமையாக மகிழ்ச்சியாக விடுதியின் முக மண்டபத்தில் கிட்டார் வாசித்துக் கொண்டிருந்த போது எப்படி அவன் கைது செய்யப்பட்டான், எப்படி எத்தனை சுதந்திரமானவனாக இருந்தான், அப்போதுதான் அவன் கைது செய்யப்பட்டான் என்பது நினைவுக்கு வந்தது. எங்கே அவன் கசையால் அடிக்கப்பட்டான் என்பதும், அதை செய்தவனும் அங்கே சுற்றியிருந்த மக்களும் கட்டப்பட்டிருந்த சங்கிலிகள், குற்றவாளிகள், 25 ஆண்டு சிறை வாழ்க்கை, தன் வயதுக்கு மீறி முதுமையடைந்தது என்று பலதும் பத்தும் அவன் மனதிலே தோன்றின. இப்படியான நினைவுகள் எல்லாம் வந்து அவனை மிகுந்த துயரத்துக்குள்ளாக்கியதால் அவன் தன் உயிரை மாய்த்துவிடக்கூட தயாரானான். இவையெல்லாம் நடந்தது அந்த கெட்டவன் செய்த செயலால் தான் என்று அக்சியனோவ் நினைத்தான். அவனுடைய கோபம் மக்கர் மெக்சினியோச் மீது இருந்தது. அவனை பழிவாங்க நினைத்தான். அதற்காக அவன் அதிலேதான் சாக வேண்டியிருந்தாலும் பரவாயில்லை என்று நினைத்தான். அன்றிரவு முழுவதும் அவன் பிரார்த்தித்துக் கொண்டே இருந்தான். இருந்தும் அவனுக்கு அமைதி வரவில்லை. பகலிலே மக்கர் செமினியோனிச் அருகே போகவும் இல்லை, அவனை பார்க்க கூட இல்லை. அப்படி 2 கிழமைகள் கழிந்தன. அக்சியனோவால் இரவு துயில முடியவில்லை. அத்தனை அருவருக்கத்தக்க வாழ்க்கை, என்ன செய்வதென்று அவனுக்கு தெரியவில்லை. ஒரு நாள் இரவு சிறைச்சாலையில் அங்குமிங்கும் நடந்து கொண்டிருக்கையில் கைதிகள் படுத்திருந்த பலகை தட்டுக்களின் கீழே இருந்து ஏதோ ஒரு பொருள் உருண்டு வந்து கொண்டிருந்தது. அது என்னவென்று பார்ப்பதற்காக நின்றான். சடுதியாக மக்கர் செமினியோச் ஒரு தட்டிலே இருந்து ஊர்ந்து வெளியே வந்து அக்சினோவை பயத்துடன் நிமிர்ந்து பார்த்தான். அக்சினோவோ அதை காணாதது போல போக முயன்றான். ஆனால் மக்கர் அவனுடைய கைகளை பிடித்து கொண்டு கெஞ்சினான். சுவரின் கீழே ஒரு குழியை தோண்டுகின்றேன் என்றும் சிறை அதிகாரிகள் கைதிகளை வேலைக்கு அழைத்துச் செல்லும் போது மண்ணை தன் உயர்ந்த சப்பாத்துக்குள் போட்டு அதை வெளியே தெருவில் கொட்டி கொண்டிருந்தான் என்றும் சொன்னான். கிழவனே, இதை பற்றி வெளியே சொல்லிவிடாதே, நீயும் வெளியேறலாம். இதை பற்றி நீ உளறினால் அவர்கள் என்னை கசையடி கொடுத்து கொன்று விடுவார்கள். அதற்கு முன் நான் உன்னை கொன்று விடுவேன் என்றான். அக்சியனோவ் தன் எதிரியை பார்த்து கோபத்தால் நடுங்கினான்.
தப்பி ஓடிவிட நான் விரும்பவில்லை. உனக்கும் என்னை கொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. என்னை நீ பல காலத்துக்கு முன்பே கொன்றுவிட்டாய். உன்னை பற்றி சொல்ல வேண்டுமா இல்லையா என்பதை பற்றி கடவுள் எனக்கு சொன்னபடிதான் நான் செய்வேன் என்றான். அடுத்த நாள் கைதிகளை காவலாளிகள் வேலைக்கு வெளியே அழைத்துச் சென்றபோது பாதுகாப்பு வீரர்கள் யாரோ ஒருத்தன் சப்பாத்துக்குள் இருந்த மண்ணை வெளியே கொட்டி கொண்டிருப்பதை கண்டனர். அதனால் சிறைச்சாலையில் தேடினார்கள். அப்போது ஒரு சுரங்கப்பாதையும் கண்டுபிடித்தார்கள். ஆளுநர் வந்து கைதிகள் அனைவரையும் குழி தோண்டியது யார் என்பதை விசாரித்தார்கள். எல்லோரும் தங்களுக்கு தெரியாது என்று மறுத்தார்கள். தெரிந்தவர்களும் மக்கர் செமிச்சியோவை காட்டிக் கொடுக்க விரும்பவில்லை. அவனுக்கு கசையடி கொடுத்தே கொன்று போடுவார்கள் என்று தெரிந்ததால் அப்படி சொன்னார்கள். கடைசியிலே ஆளுநர் அக்சியனோவிடம் வந்து திரும்பினார். அக்சியனோவ் ஒரு நேர்மையான மனிதர் என்று அவருக்கு தெரியும். நீ உண்மை பேசும் ஆள், கடவுள் முன் சொல், யார் இந்த குழியை தோண்டியது? மக்கர் செமியோச் எதை பற்றியுமே கவலைப்படாதவன் போல அக்சினோவை பார்க்காமல் ஆளுநரை பார்த்து கொண்டு நின்றான். அக்சினோவின் உதடுகளும் கைகளும் நடுங்கின. நீண்ட நேரம் அவனால் ஒரு வார்த்தையை கூட பேச முடியவில்லை. என் வாழ்க்கையை நாசமாக்கியவனை நான் ஏன் பாதுகாக்க வேண்டும்? நான் பட்ட கஷ்டங்களுக்கான தண்டனையை அவன் அனுபவிக்கட்டும். ஆனால் உண்மையை நான் சொன்னால் அவர்கள் அவனுடைய உயிரை கசையடி கொடுத்து எடுத்து விடுவார்கள். சில வேளை நான் பிழையாக அவனை சந்தேகப்பட்டால் எல்லாவற்றுக்கும் மேலாக இதில் எனக்கென்ன நன்மை வரப்போகிறது என்றும் சிந்தித்தான். சரி முதியவனே, உண்மையைச் சொல். சுவரின் கீழே யார் கிண்டியது என்று ஆளுநர் திரும்பவும் கேட்டான். அக்சியனோவ் மக்கர் செமிச்சியோவை ஓரக்கண்ணாலே பார்த்து கொண்டு சொன்னான், மாண்புமிக்கவரே, நான் சொல்ல வேண்டும் என்பது கடவுள் சித்தமல்ல. என்னை என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள், என் தலைவிதி உங்கள் கையில். ஆளுநர் பல முறை முயன்றும் அக்சியனோவ் எதையுமே சொல்ல மறுத்துவிட்டான். அதனால் அந்த பிரச்சனையை அவர்கள் அப்படியே விட்டுவிட்டார்கள். அன்றிரவு அக்சினோவ் தன் படுக்கையிலே கிடந்து துயிலத் துவங்கிய போது யாரோ ஒருத்தன் சத்தமில்லாமல் வந்து அவன் படுக்கையில் இருந்தான். இருட்டிலே அவனை கூர்ந்து அவதானித்த போது அது மக்கர் என்பதை அடையாளம் கண்டான். என்னிடம் இதற்கு மேலும் என்ன கேட்கிறாய்? ஏன் இங்கே வந்தாய் என்றான் அக்சியனோவ். மக்கர் செமியோனேச் அமைதியாக இருந்தான். அக்சியனோவ் நிமிர்ந்திருந்து, உனக்கு என்ன வேணும்? இங்கிருந்து போய்விடு, போகாவிட்டால் காவலாளியை கூப்பிடுவேன் என்றான். மக்கர் செமியோனிச் அக்சினோவின் கிட்ட குனிந்து குசுகுசுத்தான். இப்படி வா டிமிட்ரிச், என்னை மன்னித்து விடு. எதற்காக மன்னிப்பு என்றான் அக்சியனோவ். நான் தான் அந்த வணிகனை கொன்றுவிட்டு கத்தியை உன்னுடைய பொருட்களுடன் ஒளித்து வைத்தேன். உன்னையும் கொல்ல நினைத்தேன். ஆனால் வெளியே சத்தம் கேட்டது. அதனால் கத்தியை உன்னுடைய பைக்குள் ஒளித்து வைத்துவிட்டு ஜன்னலால் தப்பித்து விட்டேன்.
அக்சினோயோவ் அமைதியானான். அவனுக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. மக்கர் செமியோனிச் கட்டிலிருந்து நழுவி நிலத்திலே முழங்காலில் இருந்தான். இவான் டிமிட்ரிச், என்னை மன்னித்துக்கொள். தேவன் மீது அன்பு கூர்ந்து என்னை மன்னித்து விடு. நான் தான் வணிகனை கொன்றேன் என்ற குற்றத்தை ஒப்புக்கொள்ளுகின்றேன். உன்னை விடுவிப்பார்கள். நீ வீட்டுக்கு போகலாம். பேசுவது உனக்கு சுலபம். ஆனால் இந்த 25 ஆண்டுகள் உனக்காக துன்பப்பட்டு விட்டேன். இப்போது நான் எங்கே போவேன்? என்னுடைய மனைவி இறந்து விட்டாள். என்னுடைய குழந்தைகள் என்னை மறந்து போயிருப்பார்கள். எனக்கு போவதற்கு ஒரு இடமும் இல்லை என்றான் அக்சியனோவ். மக்கர் செமினியோ எழும்பாமல் நிலத்திலே தலையை மோதினான். இவான் டிமிட்ரிச், என்னை மன்னித்து விடு என்று கத்தினான். என்னை முடிச்சுள்ள கசையால் அடிக்கும் போது கூட அது பொறுக்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் உன்னை இப்போது பார்ப்பதிலும் அது அத்தனை கஷ்டமான விடயமல்ல என்று தெரிகின்றது. இருந்தும் உனக்கு என்னில் இரக்கம் இருந்தது. அதனால் நீ என்னை காட்டிக் கொடுக்கவில்லை. கிறிஸ்துவுக்காக என்னை மன்னித்து விடு, நான் பாவி. அவன் தேம்பி தேம்பி அழத் துவங்கினான். அக்சியோனோவ் அவன் தேம்பி அழுவதை பார்த்ததும் கண்ணீர் விட்டு அழுதான். உன்னை கடவுள் மன்னிப்பார். நான் உன்னிலும் பார்க்க 100 மடங்கு கீழான பாவியாக இருக்கலாம் என்றான். இந்த வார்த்தைகளுடன் அவனுடைய இதயம் கனத்து எளிதாகியது. வீட்டுக்கு போக வேண்டும் என்ற ஆவல் மறைந்து போனது. சிறையை விட்டு செல்ல வேண்டும் என்ற விருப்பம் இருந்திருக்கவில்லை. ஆனால் இறுதி நேரம் வருவதற்காக காத்திருந்தான். அக்சியோனோவ் சொல்லியும் கூட மக்கர் செமினியோச் தன் குற்றத்தை அதிகாரிகளிடம் ஒப்புக்கொண்டான். ஆனால் அக்சியோனோவை விடுவிக்கச் சொல்லி ஆணை வந்தபோது அவன் ஏற்கனவே இறந்து போயிருந்தான். நன்றி.